பாபு பாராட்ட வேண்டியது இல்ல சேகர் பாபு அண்ணன் கிட்ட நாலு அசிஸ்டன்ட் இருக்காங்க பாருங்க உதவியாளர்கள் அவர்களை தான் நான் போன் நினைப்பேன் ஏன்னா அண்ணன் போன் பண்ணி எனக்கு போன் பண்ண என்ன சொன்னாரு அண்ணே ஒரு தேதி வேணும் பாரதி சொன்ன மாதிரி தேதி வேணும் தேதி என்னங்கிறது மட்டும்தான் ஏன்னா ஏழாம் தேதி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் எட்டாம் தேதி வேற எதுவும் வச்சிருந்தாங்க ஏழாம் தேதினு சொல்லிட்டாங்க வச்சுட்டாங்க அண்ணே போனேன் வச்சதுக்கு அப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு மெதுவாக அவருடைய உதவியாளர் ஒருத்தர் வந்து என்ன அலுவலத்துக்கு ஃபோன் பண்ணி அமைச்சர் தேதி வாங்கினாங்களா நிறைய சொன்னாங்க எந்த தேதியும் தெரியல திருப்பி அமைச்சர்கிட்ட போய் கேட்க முடியாது திட்டுவாங்க எந்த தேதி வாங்கியிருக்காங்க அண்ணன் கிட்ட எங்கள் தேதியை கிட்ட ஃபோன் பண்ணி அவர் அலுவலகத்தை கேட்டாங்க எனக்கு அப்போ புரியல இதுதான் ஒரு தேதி வாங்கினதை எப்படி வந்து ஒரு அமைச்சர் அலுவலகத்தில் பின்தொடராமல் ஃபாலோ பண்ணாமல் இருப்பாங்கன்னு அழைப்புதல் வந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சு பதினஞ்சு நாளைக்குள்ள எழுவத்தி ரெண்டு கூட்டம் நடத்தினா அந்த நாலு உதவியாளர்கள் என்ன பாடுபட்டுருப்பாங்க நடத்தேன் ஒரு நாளைக்கு நாலு கூட்டம் நாலு கூட்டம்னு வச்சு ஒவ்வொரு கூட்டத்துக்கு நாலு நாலு பேர் பேச கூப்பிட்டா அப்புறம் குழப்பமாக தான் நான் வருவேன் மார்ச் ஒன்று நம்முடைய தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும் அது ஒரு செய்தி அதைத்தான் நம்ம தொடர்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் கடந்த பத்து நாட்களாக தமிழகம் முழுவதும் மார்ச் ஒன்றை போலவே இன்னொரு முக்கியமான நாள் இது அப்படின்னா மார்ச் மூணாந்தேதி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாள் மார்ச் மூணாந்தேதி என்ன நாள்னா பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் பதினெட்டு பதினெட்டு ஆண்டு காலம் கழித்து சந்தித்து கொண்ட நாள் தான் மார்ச் மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுல நாற்பத்தெட்டுல விலகுறாரு அண்ணா பெரியாரை விட்டு விலகினதுக்கு அப்புறம் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுல ஆட்சி அமைக்கிறது ஆட்சி அமைத்த பிறகு நன்றி அறிவு கூட்டம் முடியுது ராஜாஜி தலைமையில ராஜாஜியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு கீழே இறங்கின அண்ணா கலைஞர் அவரையும் அன்பில் தர்மலிங்கம் அவர்களையும் தன்னுடைய கார்ல ஏற்றிக்கிட்டு வண்டியை திருச்சிக்கு விடுங்கன்னு பெரியாரை பார்க்க போறாரு பத்திரிகையாளர் கேட்குறீங்க எங்க போறாங்கன்னு இந்த ஆட்சி பெரியாருடைய ஆட்சி அவருக்கு காணக்கியாக்க போகிறோம்னு சொல்லி பெரியாரும் அண்ணாவும் பதினெட்டு ஆண்டு காலம் கழித்து சந்தித்த நாள் வந்து மார்ச் மூணாம் தேதி மார்ச் ஆறாம் தேதி இன்னொரு முக்கியமான நாள் திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலில் பதவியேற்றுக் கொண்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் ஆறு இன்றைக்கு மார்ச் ஏழு என்பது பேராசிரியர் அன்பழனுடைய பிறந்த நாள் தன் வாழ்நாளெல்லாம் தான் எவரை தலைவராக கொண்டோமோ அந்த தலைவரை மாறி சிந்திப்பதே இல்லை என்று உடனிருக்கும் தோழன் வாய்ப்பதற்கு இல்லை நினைவு நினைவு நாள் யார் வந்து நம்முடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டோமோ அந்த தலைவனை தாண்டி மாறுபட்டு சிந்திப்பது அதாவது கொள்கையா இருந்துச்சுன்னா நேரடியா சொல்லலாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை ஆனா என் தலைவனாக நான் இப்படி ஒரு செயலூக்கம் பெற்றவரை கொண்டாடுகிறேன் என்று கலைஞரோடு வாழ்நாள் முழுவதும் தோழனாக இருந்த ஒருவருடைய நினைவு நாள் வந்து மார்ச் ஏழு நாளைக்கு மார்ச் எட்டு அதை விட முக்கியமான ஒரு நாள் என்னன்னா நாளைய மார்ச் எட்டு தான் தமிழ்தாய் வாழ்த்தை அனைத்து அரசு விழாக்களிலும் பாட வேண்டும் என்று கலைஞர் சட்டமாக்கிய நாள் மார்ச் எட்டை விட ஒரு முக்கியமான ஒரு நாள் இருக்கு இந்த மார்ச் மாசத்துல அது மார்ச் பத்து அதுதான் கலைஞர் முத முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் நூத்தி எண்பத்தி நாலு சீட்டு ஜெயிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி வென்ற தேர்தல் பதவியேற்றக்கூடிய நாள் இருக்குல்ல அது மார்ச் பத்து நாற்பத்தி எட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி தமிழக வரலாறு இந்திய வரலாறு ஒரு மாநில கட்சி அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றதே இல்லை அப்படின்னு கூட்டணி கட்சியோட சேர்த்து இருநூத்தி அஞ்சு சீட்டு மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூத்தி அஞ்சு திமுக கூட்டணி என்று வென்ற தேர்தல் தேர்தல் அப்படியப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றிய இந்த பாராளுமன்ற தேர்தலில் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் டிஆர் ஆர் பாலுவில் தொடங்கி யுவபாரதியிலிருந்து என் வரைக்கும் எல்லோரும் பேசுவது மீண்டும் அந்த வரலாறை திருப்பி மிகப்பெரிய வெற்றியா அவ்வளவு பெரிய சதவீத வாக்கு வித்தியாசத்தை வாங்கி வெல்ல வேண்டிய தேர்தல் முக்கியமான தேர்தல் என்பது தொடர்ச்சியாக தலைவர் அவர்களுடைய திட்டங்கள் பத்தியும் இதை பற்றியும் பேசும்போது அண்ணன் டிஆர் பாலு வந்து ஒரு நகைச்சுவைக்காக இன்னொன்று அவர் பேசலாம் கலைஞரோடு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு காலமும் நம்முடைய தலைவரோடு அறுபது ஆண்டு காலம் ஒரு சேர பயணித்தவர் என்பதனால் கலைஞரை பற்றியும் தலைவரை பற்றியும் அவர் சொல்கிற கமெண்ட் இருக்குல்ல அதுவெல்லாமும் ஒரு நெருங்கிய நண்பன் சொல்வதை போல இவர் காட்டுற இறக்கம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது இவ்வளவு இறக்கமா காட்டுவாரு அப்படிம்பாரு இன்றைக்கு இந்த மாநிலத்தில் பெண்கள் எல்லோரும் தங்கள் வீட்டில் தங்கள் உடன்பிறந்தவனாய் தன் மகனாய் தன் தந்தையாய் அண்ணனாய் தம் தலைவரை நினைப்பதற்கான காரணம் இந்த இரண்டரை ஆண்டு காலம் அவர் இந்த நாட்டு பெண்களிடம் காட்டி இறக்கம் தான் நினைக்கிறார் தன் குடும்பத்தில் ஒருவராய் இந்த தலைவரை பெண்கள் நினைப்பதற்கான காரணம் அதுதானே என்னப்பா இது பெண்களுக்கே செஞ்சுக்கிட்டே இருக்கமே அப்படின்னு ஆம்பளை நினைக்க கூடும் தானே இல்லையா ஆம்பளை என்ன இருக்கும் ஆமா எல்லாத்தையும் பொங்களை செய்யுங்க அப்படின்னு அப்ப பெண்களுக்கு வந்து உயர்கல்வி படிச்சா நம்ம இல்ல சொன்னாங்க அவங்க பேசும்போது பெண்ணை படிக்க வைக்கிறதுக்கு என்னவெல்லாம் யோசிச்சோம் அப்படின்னு அப்படி பெண்ணுக்கு உயர்கல்வி படிச்சா புதுமை பின் திட்டம்னு வச்சு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை ஒரு இரண்டாண்டு காலம் வெளித்து இதை ஆணுக்கும் செய்யணும் கல்வி என்பது இருவருக்கும் பொதுவுலன்னு சொல்லி தமிழ் புதல்வனுங்கிற திட்டத்துல படிக்கிற பசங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் ஆம்பளை பிள்ளைகளுக்கு உணர்ந்தது இருக்கு இல்லையா அப்படி இன்னைக்கு பெண்களுக்கு மாசம் பேருந்து பயணம் இலவசமா இருக்கு இல்லையா பஸ்ஸில் ஏறுற ஆண்களுக்கெல்லாம் ஒரு யோசனை இருக்கும் என்னடா பெண்களுக்கெல்லாம் வந்து இலவச பயணம் நாங்கெல்லாம் காசு கொடுத்துட்ருக்கணும் உங்களுக்கும் இலவச பயணம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது நம்ம இன்னைக்கு வந்து வரியாக ஒரு ரூபா கொடுக்குறோம் திருப்பி எவ்வளோ வருது இருபத்தொம்பது காசு திருப்பி தருது டெல்லியில் இருக்கிற அரசாங்கம் திருப்பி அந்த ஒரு ரூபாயும் கொடுத்தா என்னாகும் நம்ம கொடுத்த ஒரு ரூபா வரையும் திருப்பி ஒரு ரூபா கொடுத்தா என்னாகும் ஆம்பளையெல்லாம் இலவசமாக பஸ் போயிடலாம் போயிடலாம் பணம் வந்துடும் அப்ப இந்த பணம் இப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திரும்ப வரும்பொழுது அது மீண்டும் மக்களுக்கான நல்வாழ்வு திட்டங்களாக மீண்டும் மக்களுக்கே போய் சேரணும்னா நம்ம இந்த தேர்தல ஞாபகிக்க வேண்டியது நான் கொடுத்த ஒரு ரூபாயை திருப்பி தான் இந்த தேர்தலில் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் சொல்ல வேண்டியது நான் ஒரு ரூபா கொடுத்தேன் ரூபாய் திருப்பி கொடுத்து ஒரு ரூபாய் பத்து ரூபா கொடுத்தா பத்து ரூபாய் இல்ல திருப்பி ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபா கொடுக்கணும்ல நான் ஒரு ரூபா கொடுக்குறேன் இருபத்தி ஒன்பது அவன் காதை பிடிச்சி திருக்க வேண்டிய நேரம் தான் இந்த தேர்தல் தொடர்ச்சியாக நம்முடைய வளர்ச்சி திட்டத்துக்கு மெட்ரோ ரயிலுக்கு போட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன் இன்னமும் செய்கிறேன் ஆனா என் மக்கள் இத்தனை மாவட்டத்து மக்கள் மழை வெள்ளத்துல சிக்கி இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்கும் பணம் தர மாட்டேன் வெறுமன பல்லத்தான் காட்டுவேனா ஏன் இங்க இருக்க எனக்கு வேண்டாம் நீ இல்லையா எனக்கு கவிஞர் மாதிரி வள்ளலார் பாட்டெல்லாம் சொல்லி உறவு வேண்டாம் சொல்ல வராது ஏன் பள்ளக்கட்டு தான் கேட்க வர எனக்கு நீ ஒன்னும் தர மாட்டேன்னு சொல்லிடு நான் பாத்துக்கிறேன் தரேன் தரேன்னு சொல்லிவிட்டு மக்கள் துன்பத்தில் இருக்க பொழுது கூட நீ இரக்கம் காட்ட மாட்டேன்னா நீ எதுக்கு எனக்கு அப்ப இந்த தேர்தல் என்பது நான் கொடுத்த ஒரு ரூபாயை திருப்பி கொடுக்குற தேர்தல் தான் நம்ம வந்து சாதாரண எளிய மக்களாக இருக்கும் பொழுது நான் தான் வரி கட்டலையே நினச்சிக்காதீங்க வரி என்பது நீங்க வருமானம் வாங்கி கொண்டு போய் கணக்க தாக்கல் பண்ணி கட்டுறது மட்டும் இல்ல நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பொருள் மீதிலும் வரி விதிக்கப்படுகிறது அதுக்கு பேர் ஜிஎஸ்டி பேரு அந்த பணத்துலதான் நம்ம திருப்பி கேட்கிறோம் அதனால ஒவ்வொருத்தருக்கும் வந்து சேர வேண்டிய பணம் நம்ம இந்த தேர்தல் முழுமைக்கும் அடுத்த ரெண்டு மாசத்துக்கு கேட்க வேண்டிய கேள்வி கேள்வி உன்னே ஒண்ணுதான் நான் கொடுத்த ஒரு ரூபாய திருப்பி கொடு கொடுத்தா என்னைய எங்க முதல்வர் பாத்துக்குவார் எங்களை எங்க முதல்வர் பாத்துக்குவார் நீ என்னைய பாத்துக்க வேண்டாம் நீ ஒண்ணும் கொடுக்காதப்பவே எங்களை தங்கமாக பார்த்துக்கிறாரு நீ கொடுத்துட்டேன்னா எங்களை எப்படி பாத்துக்குவாருங்கன்னா கேட்க வேண்டிய கேள்வி இந்த தொடர்ச்சியாக தலைவர்களுடைய இரக்கத்தை பற்றியும் தலைவர்களுடைய திட்டங்களை பற்றியும் எல்லோரும் பேசி கொண்டே இருக்கிறார் எனக்கு தெரிஞ்ச அதை வந்து இவ்வளவு பேருக்கு இப்ப சொல்ல வேண்டாம் நினைக்கிறேன் அண்ணன் பாலு அவர்கள் சொன்னது போல இந்த மாநிலத்தில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் பயனாளிகள் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் இருந்திருக்கிறார்கள் நாலு கோடி நாலு கோடி பேர் ஆறு கோடி வாக்காளர்களில் நாலு கோடி பேர் பயனாளிகளாக இருந்திருக்கிறார்கள் அது நாலு கோடி பயனாளர்களுக்கு மனசுக்கு தெரியும் ஒரு பெண்ணுக்கு தெரியுமில்ல பேருந்து ஏறும்போது மாசம் நமக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகிறது வீட்டில் படிக்கிற ஒரு புள்ள மேற்படிப்பு படிச்சு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியும் வருது அப்படின்னு புதுமை பெருல வாங்கும் போது அவர்களுக்கு தெரியுமில்ல இல்ல இருபத்தி லட்சம் எட்டு லட்சம் மாணவர்கள் திறன் படிப்புக்காக பயன்பெற்றவர்கள் இருக்காங்க அப்ப அவர்களுக்கு தெரியுமில்ல அதனால இதை நம்ம ஒவ்வொரு தடவையும் போய் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது இல்லை தெரியும் நம்ம சொல்ல வேண்டியது பூரா என்னன்னா இந்த ஒன்றிய அரசு இந்த மாநிலத்தை எவ்வாறு வஞ்சிக்கிறது எவ்வளவு பாராமுகமாய் நடந்து கொள்கிறது எவ்வளவு வன்மத்தோடு இருக்கிறது ஆளுநர் போல ஒரு ஆளை அனுப்பிச்சு தினசரி ஒரு தப்பான கருத்து எனக்கு என்ன ஆச்சரியம் இருக்குன்னா இந்த ஆளுநர் எப்படி ஐபிஎஸ் படிச்சாரு முதல்ல கண்டுபிடிக்கணும் இந்த நாட்டில் ஊழல் என்பது பணம் இல்லை அதிகார வர்க்கத்தில் தனக்கு தேவையானவர்களை கொண்டு போய் சோறுகிறதுக்கு ஒரு சிஸ்டம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு இந்த நாட்டில் எவ்வளவு ஐபிஎஸ் இருக்கான் எவ்வளவு இருக்கான் கண்டுபிடிக்கணும்ல இவர்கள் ஐஏஎஸ் பார்க்க தான் இருக்காங்களா அஞ்சு வருஷம் கழிச்சு ஐஏஎஸ் இருப்பாங்களா ஏன்னா மேற்கு வங்கத்துல கங்கோபாத்யாயார் ஒரு நீதிபதி நீதிபதியாக இருந்தவர் நீதிபதியாக இருந்தவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ண அடுத்த நாள் போய் பாரதிய ஜனதா கட்சியில சேர்றாரு இந்த வரப்போற தேர்தலில் அவர் பாராளுமன்ற வேட்பாளர் நிக்க போறாருன்னா எனக்கு அந்த நீதிபதியின் மேல் சந்தேகம் வரணுமா வர இத்தனை ஆண்டு காலம் இவர் வழங்கிய நீதி என்ன நீதி யாருக்கு வழங்கினார் நீதி அது நீதி தானா முதல்ல அப்ப அந்த நீதிபதி சொல்வதெல்லாம் நீதி இல்லை அதெல்லாம் தீர்ப்பு எவர் ஒருவர் தன்னை அந்த வேலைக்கு நியமித்தாரோ அவருக்கு ஆதரவாக ஒன்னு எழுதுறாரு அது வெறும் தீர்ப்பு அவருக்கான காலம் வந்தவுடனே அந்த உயர் பதவியை விட்டுவிட்டு அந்த கட்சியில போய் அவர் சேர்ந்துடுறாரு அந்த கட்சிக்கு சேவை செய்யறாருன்னா நம்முடைய ஆளுநர் ரவி போல இந்தியாவில் தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் ஆளை சொருகி வச்சிருக்காங்கன்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா அவன் தான் ஒரு தலைமுறைக்கான கேடை செய்ய போறவன் வள்ளலாருக்கு காவி கட்டுவது என்பது ஒரு தலைமுறைக்கான கேடு வள்ளுவருக்கு காவி கட்டுவது என்பது தலைமுறைக்கான கேடு கால்தவலிற்கு ஒப்பிலக்கணம் எழுதிய காதல் ஒண்ணும் தெரியாது சொல்வது ஒரு தலைமுறைக்கான கேடு அப்ப இதை போன்ற விஷயங்கள் எவ்வளவு நடந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டிய சரிபார்க்க வேண்டிய களை எடுக்க வேண்டிய நேரம் அப்ப இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் நம்முடைய தலைவர் சொன்னது போல நம்ம தமிழகத்தில் நாற்பதையும் வெல்வோம் ஆனா இந்தியா முழுமைக்கும் வெல்ல வேண்டும் வென்று நம்முடைய அண்ணன் பாலு போல அவர் நான் வந்து வருங்கால அமைச்சரே நான் சொல்ல நடத்திட்டு இருந்தேன் தேர்தல் முடிஞ்சா வருங்க அமைச்சிருக்காங்க அப்போ இவரை போல ஆட்கள் உள்ள போய் இருந்தால் தான் எங்கெங்கெல்லாம் என்ன வேலையை பார்த்து வச்சிருக்காங்க கடந்த பத்து வருஷத்தில் ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலத்தில் ஏற்படுத்திய மயக்கமோ ஏற்படுத்திய பிரச்சனை இருக்குல்ல அதை சீர் செய்வதற்கே இரண்டு ஆண்டு காலமாக இருக்குது ஒவ்வொரு இடத்துலையும் அதை போல மொத்த முழுமையான இந்தியாவுக்கு இவர்கள் இந்த பத்தாண்டு காலத்தில் என்ன கேடெல்லாம் செய்தார்களோ அதை எல்லாம் சரி பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும் நம்ம பேசின எல்லாருமே சொன்னாங்க தமிழ்நாட்டில் கல்விக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு நம்முடைய பட்ஜெட்டில் இவ்வளோ பணம் ஒதுக்குறோம் பாடுதல் கொடுக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு அரசு பள்ளிகளை வந்து உயர்த்துவதற்காக மாடல் பள்ளிகளாக்கி தொடர்ந்துகிட்டே இருக்கும் எல்லா இடத்துலையும் மோடி அவர்கள் தொடர்ச்சியாக கடந்த பத்து நாட்களா எல்லா மாநிலங்களுக்கும் சூறாவளி சுற்றுப்பயணம் போறாரு எல்லா இடத்துலையும் பல்லாயிரம் கோடிக்கு பல திட்டங்களை துவங்கி வைக்கிறார் அதெல்லாம் நடக்க போறது இல்லை பல்லாயிரம் கோடி திட்டத்தை துவங்கி வைக்கிறாரு ஆனா துவங்கப்பட்ட திட்டத்தில் ஒரே ஒரு திட்டமாவது ஒரே ஒரு திட்டமாவது கல்விக்காகவோ படிப்புக்காகவோ அடுத்த தலைமுறைக்காகவோ இருக்கான்னு பாத்துருக்கீங்க இன்னொரு பத்து நாள் போவாரு எலக்ஷன் அனௌன்ஸ் பண்றது பத்து நாள் ஆகும் இல்லையா இது வரையும் அது ரொம்ப நான் உச்சக்கட்டமா உயர்ந்தது என்னன்னா அதிர்ச்சி அடைஞ்சது உயர்ந்ததுல அதிர்ச்சி அடைந்தது உத்தரப்பிரதேசத்தில் அவருடைய மாநிலம் உத்தரப்பிரதேச தான் தனக்கு வெற்றி தெரிவித்தோம் நம்புறாங்க அந்த மாநிலத்துல கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டம் கொடுக்குறாரு எழுபதாயிரம் கோடியில ஒரு திட்டம் கூட படிப்புக்காக இல்லை ஒரு திட்டம் கூட பள்ளிக்கூடத்துக்காக இல்லை ஏன்னா அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள் இவர்கள் எவரும் படித்து விடக்கூடாது படித்து விட்டால் நாம் தொடர்ந்து இருக்க முடியாத கிளியரா இருக்காங்க நம்ம கிளியரா இருக்கணும் எல்லாரும் படிச்சிடணும் படிச்சாதான் நம்ம தொடர்ந்து இருக்க முடியும் நான் யாராவது திராவிடத்திற்கு எதிர்ப்பாகவோ திமுகவுக்கு எதிர்ப்பாக பேசணும் சொல்லுவான் பைய படிச்சா திருந்திடுவான் அவனை படிக்க வச்சிருக்கமே பைய படிக்காதனால புரியாம பேசிக்கிட்டு இருக்கான் படிச்சா தெரிஞ்சிடுவான் படிக்க வச்சிருக்க அப்படின்னு நம் தொடர்ச்சியாக அண்ணாவில் பெரியார் இல்றது எல்லோரையும் பேசிக்கொள்ளப்பட்ட காரணம் இவர்கள் எல்லோரும் நம்மை படி படி என்று உள்ள தள்ளிக்கொண்டே இருந்தார்கள் அவங்க பேசணும்னு சொன்னாங்க இல்லையா திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இருக்கிற ஷெடியூல் டிரைபோர்ட் பொண்ணு இன்னைக்கு வந்து நீதிபதி ஆயிட்டாங்க அப்படின்னு அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைத்த பிறகு வந்திருக்கிற முதல் நீதிபதி அல்ல எட்டாவது நீதிபதி அவங்க அவங்க எட்டாவது நீதிபதி ஆனா கணக்கு என்ன அப்படின்னா நாம் இந்த தலைவர்கள் உழைத்த உழைப்புக்கு குறைந்தபட்சம் பதினைந்து பேர் வந்திருக்க வேண்டும் பதினஞ்சு பேர் வரல எட்டு பேர் தான் வந்திருக்காங்க தெரியும் ஆனா பரவாயில்ல இந்த எட்டு இந்தியாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்ப பெரிய கணக்கு நம்ம ஏன் மொத்தமும் இப்பொழுது இந்தியாவோட ஒப்பிட்டு பாருங்கன்னு சொல்றோம்னா பெண்கள் பள்ளி பிடிக்கிறாங்க அதுக்கப்புறம் இளங்கலை படிக்கிறாங்க பிஏபிஎஸ்சி அதுக்கப்புறம் எம்ஏஎம்எஸ்சி படிக்கிறாங்க ஏறத்தாலும் எல்லார் வீட்லையும் கும்பளைக்குள்ளயே எம்ஏஎம்எஸ்சி படிக்குது ஆனா அதுக்கப்புறம் எம் பில் இருக்குல்ல ஆய்வு படிப்பு அந்த ஆய்வு படிப்புக்கு எவ்வளவு அந்த கணக்கு பார்க்கணும்ல நம்ம வெறுமனை போய் பள்ளிக்கூடத்துக்கு போக பார்க்க கூடாது பள்ளிக்கூடம் போனாலும் எவ்வளவு பேர் கல்லூரிக்கு போறா கல்லூரிக்கு போனாலும் எவ்வளவு பேர் முதுகலைக்கு போறா மாஸ்டர் படிக்கிறா அதுக்கப்புறம் எவ்வளவு ஆயுள் படிப்பு இருபத்தி ஏழு சதவீத பெண்கள் தான் படிக்கிறாரு ஆனா தமிழ்நாட்டுல அப்படி படிக்கிற பொம்பளை பிள்ளைய ஐம்பத்தி நாலு சதவீதம் படிக்கிறாங்க மொத்த இந்தியாவிற்கு அப்படியே இரு மடங்கு தாண்டி இருக்கோம் நம்ம சரியா இப்படி இது காரணம் கடந்த எழுபத்தைந்து ஆண்டு கால திராவிட ஆட்சி அதை பற்றி இவர்கள் படிப்பு பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தது இது தொடர வேண்டுமெனில் நாம இப்ப இந்த தேர்தல் ஏன் எவ்வளவு முக்கியம் சொல்லி இருக்கோம்னா இது நமக்கு மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலங்களும் இதை வளம் பெறணும் இந்தியா இருக்குன்னு நினைக்கிறது நம்ம தான் நீங்க திருப்பி திருப்பி ராமராஜ்யம் ராமராஜ்ய ராமராஜ்யம் ராமர் பட்டாபிஷேகத்துக்கு அப்புறம் எப்படி ஆட்சி செஞ்சாருன்னு யாருக்குமே தெரியாது ராமர் கல்யாணம் பண்ண கதை தெரியும் அண்ணல் நோக்கினால் அவளும் நோக்கினாள் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அம்மா பண்ண சூழ்ச்சியினால காட்டுக்கு போனாரு தெரியும் காட்டில் பதினாலு வருஷம் இருந்தாரு தெரியும் அங்கே வாலிக்கு ஃப்ரெண்டானாரு தெரியும் வாலியை கொன்னாரும் தெரியும் சுக்கிரனுக்கு ஃப்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறம் ராவனோட சண்டை போட்டார் ராவனை கொண்டாருன்னு தெரியும் இதெல்லாம் தெரியும் இதெல்லாம் ராமனுடைய சிறப்பு எல்லாம் வந்தாருல திருப்பி வந்து பட்டாபிஷேகம் பண்ணி ராமர் பொறு ராமர் பொறுப்பேசும் செஞ்ச முதல் காரியம் என்ன ராமராஜ்ய ராமராஜ்யங்கிறான் இல்ல ராமர் ராஜ்யம் வச்சாரு ராமர் ராஜ்யம் வச்சாலும் செஞ்ச முதல் காரியம் என்ன பொண்டாட்டிய சந்தேகப்பட்டு தீலங்கு சொன்னாரு ராமர் அரசனும் செஞ்ச முதல் காரியம் கூட கட்டின பொண்டாட்டிய நம்பாம நீ இருக்குன்னு சொன்னது அதன் பிறகு ராமராஜ்யத்துக்கு என்ன கதை ஒரு கதையும் இல்ல ரொம்ப நாளராஜ ராமராஜ் இந்த புத்தகத்துல நடந்த ராமராஜ்யம் ராமர் என்னடா செஞ்சாரு ராமர் மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிர் கொடுத்தாரா பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்தாரா படிக்கிற பிள்ளைகளும் ஆயிரம் ரூபாய் சொன்னாரா ஆம்பளை புள்ளை படிச்சு அவனுக்கு ஆயிரம் ரூபாய் சொன்னாரா படிக்க வர்ற பிள்ளை எல்லாம் வா உன காலச்சாப்பாடு போடுறேன்னு சொன்னாரா நீ சொல்லிருக்கணும்ல வாங்க குருகுலத்துக்கு எல்லாரும் வந்த ராமராஜ்யத்துல காலச்சாப்பாடு எல்லாருக்கும் நாங்களே போட சொல்லிக்கணும்ல என்னடா ராமராஜ்யமே இல்லை நம்ம அதனாலதான் சொல்றோம் இந்த தேர்தல் என்பது ஸ்டாலின் ராஜ்யம் தொடங்க வேண்டும் அதற்கான வாய்ப்பாக இந்த தேர்தலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மீண்டும் தொடர்ந்து சந்திப்போம் நன்றி வணக்கம்